மூன்றாவது நாள் தவக்காலத்துல இருக்கிறோம். சரி வாங்க, அன்னையின் எண்ணம் பற்றி இன்றைக்கு நாம சிந்திக்கலாம். டாபிக் நல்லா இருக்குதா? எண்ணம், எண்ணத்தின்படிதான் ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து அமையுது. சரிங்களா? இது எல்லாருக்குமே அனுபவம் உண்டு. நேற்று நடந்த டூ பர்சனல் இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோட ரூம்ல வந்து நம்ம கொஞ்சம் உயரம் கம்மி இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த வந்து தாழ்பால் எனக்கு வந்து போட முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு கல் ஒன்று வச்சிருப்பேன். அதாவது கதவுக்கும் பின்னாடி ஒரு கல் ஒன்று இருக்கும். அந்த கல் தான் எனக்கு வந்து தாழ்பால் போலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எப்பவுமே நான் உள்ள போகும்பொழுது ஐயோ கல் இடிச்சிடக்கூடாது, கல் எங்க இருக்குதோ, அதான் லைட்டு போடுற வரைக்கும் கல் எங்க இருக்குதோ அப்படின்னு யோசிச்சுட்டே போவேன். அதனால எத்தனையோ முறை அந்த கல்லை நான் இடிபட்டிருக்கேன். அப்படி நான் உள்ள வரும்பொழுதே ஐயோ கல் இடிச்சிட போகுது அப்படின்னு நினைச்சிட்டே வருவேன். நிச்சயமா நான் எத்தனையோ முறை இடிபட்டிருக்கேன். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, எண்ணம், எண்ணத்தின்படிதான் நம்மளோட வாழ்க்கை அமையுது. இன்றைக்கு அன்னை மரியாளின் எண்ணம் பற்றி தான் இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். பாருங்க எவ்வளவு பாசிட்டிவா இருந்தாங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு யோவான் 19 அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். என்ன அப்படின்னா, சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோபாவின் மனைவியுமான மரியாவும் மகதல மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். அதாவது இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னா, மாதா வந்து சிலுவையில நின்று கொண்டிருந்தாங்க. அதாவது மாதாவோட எண்ணம் என்னவாக இருந்திருக்கும், சிலுவையில நிற்கும் போது அவங்க எப்படியெல்லாம் யோசிச்சிருப்பாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அதாவது என் பையன் ஒண்ணுமே பண்ணல, மற்றவங்க செஞ்ச ஒரு குற்றத்திற்காக தான் வந்து இங்க வந்து பலிகடாவா என் பையன் நிக்கிறான். அது மட்டும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட இருந்தாங்க. ஆனா எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு காட்டி கொடுத்தாங்க, மறுதளித்தாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக தானே, இந்த மக்களுக்காக தானே என் பையன் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா அந்த தாயின் மனசு வந்து குமுறி குமுறி அழுதுருக்கும். அப்போ ஒரு நிலை ஏற்படும். என்ன அப்படின்னா, கஷ்டத்துல இருக்கும்போது நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே ஒரு நிலை ஏற்படுது. என்ன அப்படின்னா, நம்பிக்கை இழக்கின்ற நிலை. என்ன உலகம், என்ன கடவுள், இந்த மக்களுக்காக தானே அந்த கடவுள் சொன்னாருன்னு தானே என் பையன் இதெல்லாம் கேட்டான். அட்லாஸ்ட் என்ன நடந்துச்சு, சிலுவையில சாக போறான். இப்படிதான் வந்து எண்ணம் இருக்கும் சாதாரண தாய்களுக்கு, சாதாரணமா உங்களுக்குமே எனக்குமே. இந்த எண்ணம், இந்த கஷ்டம் வரும்பொழுது, குழப்பமான மனநிலை வருகின்ற பொழுது, கேள்வி எழுகின்ற பொழுது நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு இழப்பு ஏற்படும். என்ன அப்படின்னா நம்பிக்கை இழப்போம். சரிங்களா? ஆனா அன்னை மரியாளுக்கு நம்பிக்கை மேலோங்கி இருந்தது. அவங்களோட நம்பிக்கையில மேலோங்கி இருந்த விஷயத்துல ரெண்டு விஷயம் அவங்களுக்கு வந்து உண்மையா பட்டுச்சு. என்ன அப்படின்னா, ஒன்று, இது தந்தையின் விருப்பம். இன்னும் ஒன்று, என்னோட மகன் இயேசு கடவுளோட விருப்பத்தை நிறைவேற்றுறான். சரிங்களா? தந்தையின் விருப்பத்தை மாதா அறிஞ்சிருந்தாங்க. தன்னோட மகன் ஆண்டவரோட விருப்பத்தை நிறைவேற்றுறாரு அப்படின்றதுல மாதா ஒரு வகையில சந்தோஷப்பட்டாங்க. இந்த நம்பிக்கை இழக்கின்ற அந்த ஒரு தருணம் எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்ல ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க.
தூரத்து சொந்தம் பிளஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, ரொம்ப நாளாவே குழந்தை இல்லை. திருப்பூர் எங்க இருக்குது? திருப்பூர்ல இருந்து ஜெயங்கொண்டம், திருச்சிக்கு பிறகு ஜெயங்கொண்டம், அதற்கு பிறகு ஸ்ரீமுஷ்ணம். அந்த ஏரியாவில் சலேத் மாதா அப்படின்னு சொல்லிட்டு மாதாவோட ஆலயம் இருக்குது. மாதா அங்க தோன்றி காட்சி கொடுத்த ஒரு இடம், என்னோட ஊருக்கு பக்கத்து ஊரு. ஸோ அந்த ஊருக்கு எல்லா சாட்டர்டேவும் இந்த பெண் வந்து போறாங்க. நான் கேள்விப்பட்டேன், நேற்று நான் பேசிட்டு இருக்கும்போது கேள்விப்பட்டேன், அவங்க வந்து கருத்தரித்து இருக்கிறாங்க. கடவுளுக்கு கொடான கொடி நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கஷ்டத்திலையும் நம்பிக்கை இழக்காம இருக்கின்றவர்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைகின்றது. இன்னொரு சகோதரி எனக்கு தெரிஞ்சவங்க, பையன் 4 வயது, குழந்தை பொண்ணு வந்து 1 வயது, கணவன் இறந்து போயிட்டாங்க. அம்மா அப்பா கையில அந்த 2 குழந்தையும் கொடுத்துட்டு சென்னைக்கு போறாங்க. நம்பிக்கை மட்டும்தான் அவங்க கையில இருந்துச்சு. சொந்த பந்தங்கள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும், ஆனாலும் கூட சென்னையில புரியாத இடம், எங்க பார்த்தாலும் சிட்டி, எந்த சந்தில போறது எங்க வெளில வர்றதுன்னே தெரியாது. புரியாத ஒரு வேலை, யார்கிட்ட வேலை கேட்கறது, எந்த வீட்டுல போயிட்டு வாடகைக்கு இருக்கிறது, இப்படி பல கன்ஃபியூஷன். ஆனாலும் இந்த கன்ஃபியூஷனுங்களுக்கு மத்தியில நம்பிக்கைன்றது ஒன்று மட்டும்தான் அவங்க லைஃப்ல இருந்துச்சு. இன்றைக்கு அதே கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்தாலும் தன்னோட பையனுக்கு திருமணத்தை அவங்க செஞ்சு வைக்கிறாங்க, அவங்களோட பொண்ணை நல்ல முறையில படிக்க வைக்கிறாங்க, தன்னோட பையனுக்கு எந்த அளவுக்குலாம் உதவியா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உதவியா இருக்கிறாங்க. தன்னோட தாய் கூட, தன்னோட தாய் தந்தையை கூட இன்றைக்கு அவங்க பாக்குற அளவுக்கு கடவுள் அவங்கள ஒரு நல்ல நிலையில வச்சிருக்கிறார். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு ஏன் அப்படி நடந்துச்சு, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிற மனிதர்களுக்கு மத்தியில கஷ்ட காலத்துல நாம நம்பிக்கையா இருக்கும் பொழுது நமது வாழ்க்கை நிச்சயமாக நலமாக அமையும். இன்னொரு விஷயம், ப்ளீஸ் ப்ளீஸ், எண்ணத்தின்படிதான் வாழ்க்கை அமையும். இன்றைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்னும் 5 நிமிஷத்துல ஏஞ்சி உட்காந்துருவேன், என்னால வேலை செய்ய முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா நிச்சயமா என்னால முடியுது. எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால ஒண்ணுமே முடியாது, இனி படுத்தே தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நாளை வரைக்கும் நான் படுத்து தான் இருக்கணும். இது எல்லாரோட லைஃப்லையும் நடக்குது. இதை கொஞ்சம் நம்ம அப்படியே கான்சியஸா இருந்தோம்னா நம்ம எண்ணத்தின்படி தான் வாழுறோம் அப்படின்றது நமக்கு புரிய வரும். அதனால பாசிட்டிவான எண்ணத்தோட நாம இருப்போம். பிளஸ் அன்னை மரியாள் என்னதான் மனசுல வந்து துயரப்பட்டு கவலைப்பட்டு சிந்தித்தாலும் இறுதி வரை இயேசுவோடு பயணித்து தனது செல்ல மகனை உங்களுக்காக எனக்காக கையளித்த அன்னை மரியாளுக்கு நன்றி கூறுவோம். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். சந்திக்கலாம்.